அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம மார்க்கெட் விஷயமும் இன்னும் பல விஷயங்கள்லாம் நாட்டு நடப்புலாம் பேச போறோம். வேகர் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நம்ம எந்த ஸ்டாக்கையும் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ செபி ரூல்ஸ் பிரகாரம் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவும் முதலீடு பண்ணணும்னா உங்களோட செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வேகர்வா சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ நம்ம மார்க்கெட் நல்லா தான் போயிட்டு இருந்தது. பட் அப்படியே ஒரு 2-3 நாளா இறங்கி இறங்கி மறுபடியும் அப்படியே 25 உடைக்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த H1B visa பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு.
ம் ம்
இது வந்து வேர்ல்டு நியூஸ்ல இது வந்து நம்மளுக்கு ஒரு பக்கம் பாதிச்சாலும் ஒரு சைடு நம்ம வந்து இந்த GSTலாம் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. அதோட இதுவும் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து எல்லாமே இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு.
ஆ
ஸோ இப்போ நம்மளுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இந்தியால இருக்கு.
ம்
ஆனா வந்து வேர்ல்டு மார்க்கெட்டோட இதுதான் இப்போ நமக்கு வந்து அஃபெக்ட் ஆகுதா? என்ன நடக்குது sir?
Okay. In fact market நீங்கள் ஸ்டார்டிங் சொன்னீங்களா மேடம், மார்க்கெட் வந்து நல்லா தான் போயிட்டு இருந்தது.
ம்
அது ஒரு நியூஸ் வந்துச்சு H1B விசான்னு சொல்லி, ரைட்டா?
ம் ம்
இன்ஃபேக்ட் நம்ம வந்து லாஸ்ட் எப்போ பேசினோம் அந்த வீடியோ எடுத்து பாருங்க.
ம்
அதில் நான் கிளியர்லி இது சொன்னேன் 82,000 மேலே போயிடுச்சு, ஏதாவது குட் நல்ல நியூஸ் இருக்குன்னு சொல்லி.
ம்
ஆனால் இந்த வருஷம் நான் இருந்தாலும் வந்து சிங்கிள் டிஜிட் தான் எதிர்பார்க்குறேன் ரிட்டர்ன்ஸு. ஓகே, ஸோ ரொம்ப மேலே போகுமா இல்லை வேற ஏதாவது ஒரு நியூஸ் வந்துடுமா, ரைட்டா?
ம்
இது மேபி இதே வார்த்தையில் சொல்லியிருக்க மாட்டேன், ஆனால் மீனிங் அதுதான் இருக்கும். That is, ஏதாவது ஒரு திடீர்னு வந்து யூஎஸ்ஐ வந்து நம்ப முடியாது, திடீர்னு வேற ஏதோ பேச்சை மாற்றி வேற ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா, அது வந்து நம்மளுக்கு தெரியாது, டைம் தான் சொல்லணும்னு சொல்லி. ஓகே, அதே மாதிரி ஆயிடுச்சு.
ம்
82 கிராஸ் பண்ணோம், இப்போ ஆல்மோஸ்ட் 81 பக்கத்தில் திருப்பி வந்துட்டோம்னு வைங்களேன். ஓகே, என்னன்னா யூஎஸ், ஓகே நீங்கள் GST கேட்டீங்க, யூஎஸும் கேட்டீங்க.
ம்
ஃபர்ஸ்ட் யூஎஸ்க்கு வருவோம் நம்ம.
ஆமா ஓகே.
ஓகே, ஸோ யூஎஸ் பொறுத்த வரைக்கும் நிறையா நம்மளோட IT industry வந்து மக்களை வந்து அங்கே ஆன் சைட் ஒர்க்குக்கு அனுப்புகிறாங்க.
ம்
ஓகே, ஸோ அது வந்து யூஎஸ்க்கு தெரியும். இன்ஃபேக்ட் இதுலேயும் வந்து ரொம்ப யூஎஸ் எல்லாம் பெருசாக பண்ண முடியாது. இது வந்து நான் ரொம்ப ரொம்ப பெருசாக நெகட்டிவாக எடுக்க மாட்டேன். அஃப்கோர்ஸ் ஒரு ஐடி இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கும் ஷார்ட் டேர்மில். ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக பாதிக்குமா, அது வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு பாதிக்காது. ஓகே, எதுக்குன்னா ஒன்று, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து டாப் யூஎஸ் IT companies நீங்கள் எடுத்தீங்கன்னா, அதை கூகுளும் இருக்கட்டும் மற்ற கம்பெனியும் இருக்கட்டும், எல்லாமே சிஇஓஸ் வந்து இந்தியன் ஆரிஜின் தான்.
ஓகே, எல்லாமே இந்தியன் ஆரிஜின் தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ யூஎஸ்க்கு இது வந்து தெரியும், நிறைய இந்தியன்ஸ் வந்து இங்கே வராங்க, இங்கே வந்து சிஇஓ வரைக்கும் அவங்க வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட்டு நியூஸ் வந்தது என்னன்னா, H1B விசால வந்து இது வந்து இண்டிவிஜுவல் கொடுக்க தேவையில்லை, கம்பெனி கொடுப்பாங்க. யார் யார் வந்து அனுப்புகிறாங்களோ கம்பெனி. ஸோ $1 lakh வந்து ஃபீஸு. $1 லேக்னா ஆல்மோஸ்ட் இன்னைக்கு வந்து 90 லட்சம் ரூபா, ரைட்டா?
ம்.
ஸோ எதுக்குன்னா பை டிஃபால்ட் நீங்கள் வந்து அனுப்பக்கூடாது, அது வந்து ஒரு காஸ்ட்லி அஃபேராக இருக்கணும்னு சொல்லி தான். ஸோ that IT companies வந்து அங்கே லோக்கலில் ஹையர் பண்ணி லோக்கலில் வந்து ஜாப் கொடுக்கணும்னு சொல்லி தான் இது வந்து பண்ணுறாங்க. ஓகே, ஆனால் என்னன்னா அங்கே லோக்கலில் வந்து ஜாப் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
ஓகே.
எதுக்கு கம்மினா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே இருக்கிற பர் ஹவர் வேஜஸ், யூஎஸ்ல வந்து எல்லாமே வேலை பண்ணுறது வந்து per hour basis. Okay, so அங்கே வந்து பர் ஹவருக்கு வந்து மக்கள் வந்து $60லேருந்து $100 வந்து ஃபீஸ் வாங்கிட்டு இருக்காங்க சேலரியா.
ம்.
ஓகே, ஸோ $100னா ஒரு நாளுக்கு வந்து 9,000 ருபீஸ் ஆல்மோஸ்ட் ஒரு நாளுக்கு. ஓகே, இந்தியாவில் வந்து 25,000ல வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வந்து ஒரு ஃப்ரெஷர் வந்து ஈஸியாக அவங்களுக்கு வந்து கிடைச்சிடுவாங்க ஒரு மாசத்துக்கு. புரியுதா?
ஓகே.
என்ன நீங்க வந்து அங்கே 3 நாள்ல ஒரு ஆளுக்கு கொடுப்பீங்களோ, அங்கே பர் ஹவர் வேற வாங்குறாங்க, பர் டே இல்லை. நான் வந்து இது சொல்றது பர் ஹவர். ஸோ நீங்க வந்து என்ன கொடுக்குறீங்களோ அந்த அதோட மேபி ஒரு 10% காஸ்ட்ல வந்து நீங்க இந்தியாவில் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வந்து ஹையர் பண்ணலாம் ஃப்ரெஷராக. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்தா அட்லீஸ்ட் யூஎஸோட அட்லீஸ்ட் ஒரு 40-50% சீப்பரில் வந்து எடுக்கலாம், ஹையர் பண்ணலாம்.
ம்.
ஓகே, அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இதை காஸ்ட்லி ஆக்கிறதுக்கு தான் யூஎஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து கம்பெனிஸ்க்கு ரொம்ப பெருசாக நெகட்டிவாக இருக்காது. ஒரு 2 நாள் வந்து இண்டெக்ஸ் வந்து நெகட்டிவாக போயிருக்கு டெஃபினெட்லி. ஏன்னா திடீர்னு இந்த மாதிரி புது ரூல்ஸ் வந்து
சார், ஆனா இது ஐடிக்கெல்லாம், ஐடி செக்டாருக்கு இது நிறையவே ரொம்ப இதுவாச்சு இல்ல சார்?
அதான் சொல்கிறேன், ஐடி கம்பெனிஸ்க்கு வந்து அஃப்கோர்ஸ் ஒரு ஸ்லைட்லி நெகட்டிவ்.
ம்.
ஆனால் யார் யார் வந்து நான் வந்து யூஎஸ்ல போய் செட்டில் ஆயிடுவேனோ அவங்களுக்கு வந்து இது நெகட்டிவ் ஆஸ் எ இண்டிவிஜுவல். ஸோ அது வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப பாதரேஷன் பண்ணாது.
ம்.
இப்போ என் கனவு என்னன்னா, நான் வந்து யூஎஸ்ல போய் செட்டில் ஆயிடணும்னு சொன்னா, இப்போ என் IT company என்ன சொல்லணும்னா, நீ சென்னையில் உட்காந்து வேலை செய், ஓகே, ஆன் சைட் போக தேவையில்லை.
ம். ம்.
ஸோ ஆன் சைட் யார் அனுப்புவாங்க? யார் யார் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கண்டிப்பாக போய் தான் ஆகணும். ஓகே, ஒரு $1 lakh fees கட்டி கூட அது வந்து கட்டுப்படி ஆகும். அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான வேலை இருந்தால் தான் IT company வந்து அந்த மாதிரி ஆளை வந்து அனுப்ப போகிறாங்க. ஓகே, இது ஒன்று ஒரு ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது திங் என்னன்னா, ஆல்ரெடி கிளாரிஃபிகேஷன் வந்தாச்சு. என்ன, இது வந்து எக்ஸிஸ்டிங் விசா ஹோல்டர்ஸ்க்கு அப்ளிகேபிள் இல்லை. ஓகே, இனிமேட்டு ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணுறவங்க. ஸோ உங்களோட 90% ப்ராப்ளம் இங்கே சால்வ் ஆயிடுச்சு இல்லை. ஸோ ஆல்ரெடி யார் வந்து H1B visa வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இல்லை ஆக்சுவலாக.
ஓகே.
ரைட்டா?
ம்.
சரி, இது ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ஒரு புது ரூல் கொண்டு வரலாமா? இப்போ ட்ரம்ப்புக்கு தெரியுது, இது வந்து இந்த மாதிரி பண்ணி நோ யூஸ், எக்ஸிஸ்டிங்க்கு போடலான்னு அந்த மாதிரி ஒரு ஃபியூச்சர்ல வருமா எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு டேட்ல வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாச்சு, இது வந்து எக்ஸிஸ்டிங்க்கு இல்லை. ஸோ இன்னைக்கு ஆல்ரெடி யார் யார்கிட்ட வந்து ஐடி கம்பெனிஸ்ல வந்து எம்ப்ளாயிஸ் வச்சுட்டு அங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்க வந்து பயப்பட தேவையில்லை, அது அப்படியே தான் இருக்கும். இனிமேன்ட்டு வர H1B visa நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு தான் இது வந்து பிரச்சனை.
ம்.
ஸோ 90% ப்ராப்ளம் உங்களுக்கு இங்கே இதில் சால்வ் ஆயிடுச்சு. அப்புறம் இன்னொரு கிளாரிஃபிகேஷன் இருந்தது, எல்லா இம்பார்ட்டன்ட் சர்வீசஸ்க்கு வந்து இதெல்லாம் நாங்கள் வந்து சார்ஜ் பண்ண மாட்டோம். ஸோ திருப்பி திருப்பி நான் வந்து நம்ம ஒரு ஒரு ஷோவில் இதுதான் சொல்லிட்டு இருக்கேன். என்னன்னா
ம்.
எல்லாமே வந்து யூஎஸும் இந்தியா மேலே டிபெண்ட். ஓகே, நம்ம வந்து யூஎஸ் நம்பி இருக்கோம்னா யூஎஸும் நம்மளை நம்பி இன்னைக்கு வந்து இருக்காங்க.
ஓகே. ம்.
இந்தியாவில் வந்து சைடில் ஒதுங்கி அவங்க மட்டும் வேலை செய்ய முடியும் அந்த மாதிரி விஷயம் இல்லை. ஸோ அதுக்கு தான் ஒரு ரூல் கொண்டு வந்த அப்புறம் ஒரு ஒரு நாள் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. எதுக்குன்னா அவங்களுக்கு புரியுது அப்புறமா இது வந்து இந்தியா இல்லைன்னா அவங்க வேல்யூ நடக்காதுன்னு சொல்லி. ரைட்டா?
ம்.
ஸோ டெம்பரரி நெகட்டிவாக இருக்கலாம், ஆனால் இது வந்து திருப்பி ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸ் தான். எதுக்குன்னா பியூஷ் கோயல் வந்து I think இந்த வாரம் போறாருன்னு நினைக்கிறேன்னா, போயிட்டாரோ போறாரோ பேச்சுவார்த்தைக்கு. ஸோ அவர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரெஷர் வந்து போடலாம்னு சொல்லி தான் யூஎஸோட பிளான். ஸோ அதான் அவர் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காரு. Okay, now coming to GST, of course இதெல்லாம் கவுண்டர் பண்ணுறதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல முடிவு, நல்ல ஆக்ஷன் எடுத்தாங்க.
ம்.
என்னன்னா எல்லா பொருள்களும் வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டு ஸ்லாப்ல வந்தாச்சு எல்லாமே. ஸோ 5%, 18%. ஓகே, இந்த 12 what ever, அதாவது வேற 4-5 ஸ்லாப் இருந்தது இல்லை, அதெல்லாம் கட் பண்ணி மேஜராக 2 ஸ்லாப் தான். வேற ஒரு சின்ன குட்ஸு, லக்ஸரி ஐட்டம்ஸ் மட்டும் தான் அந்த 40%ல, சாரி அந்த 28 40%ல வந்து நம்ம வந்து போகிறோம். ஓகே, ஸோ முக்காவாசி இல்லை, 90% ஐட்டம்ஸ் வந்து இதில் வந்தாச்சு, வெறும் ரெண்டே ரெண்டு ஸ்லாப்.
ம்.
ஸோ அதனால நீங்கள் வந்து போன 4-5 நாள் நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனிஸ் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் தான் போட்டுட்டு இருக்காங்க. எல்லா வேல்யூ வந்து குறைஞ்சிச்சு. ஒரு காருக்கு வந்து 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் குறைஞ்சிருக்கு, 40லேருந்து 1.5 லட்ச ரூபாய். ஒரு விவசாயி பண்ணுற டிராக்டர், ஒரு பேசிக் டிராக்டருக்கு வந்து 40,000 ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதுலேயும் 40,000லேருந்து 1 லட்ச ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. நீங்கள் ஒரு மொபைல் ஃபோனே வாங்குறீங்கன்னா ஒரு 5,000 ரூபாய் 7,000 ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஏசி, டிவி, ஃப்ரிட்ஜ் எல்லாத்துலேயும் வந்து காஸ்டிங் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ என்னென்னா ஒரு ஃபெஸ்டிவல் சீசனுக்கு முன்னாடி அண்ட் யார் யார் வந்து டெட் எக்கானமி டெட் எக்கானமின்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ, நீங்கள் வந்து சில ஏசி கம்பெனிஸோட, அந்த நிசான் கம்பெனியோட கார் சேல்ஸு, இந்த டீட்டெயில்ஸ், கம்பெனி கொடுத்த டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து பாருங்கள். ஹையஸ்ட் சேல்ஸு ஜஸ்ட் லான்ச் பண்ண உடனே ஒரு சேலை வந்து லான்ச் பண்ணுறாங்க, GST ஒரே நாளில் வந்து அத்தனை காரை வந்து அவங்க விற்றுட்டு புக்கிங்ஸ் வந்து ஆயிருக்கு. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து நான் எந்த கம்பெனி ஸ்பெசிஃபிக்காக பேசல, because நான் வந்து மார்க்கெட்டிங் பண்ண விரும்பல. ஆனால் நீங்கள் வந்து ட்ராக் பண்ணீங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சேல்ஸ் வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. ஓகே, ஸோ டெட் எக்கானமின்னு எதுவும் இல்லை. ஸோ எக்கானமி வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, அதுதான் வந்து தெரியுது. அண்ட் இந்த மாதிரி விலைவாசின்னு சொல்லக்கூடாது, இது வந்து எல்லா ப்ராடக்ட்ஸும் வந்து குட்ஸ் அண்ட் சர்வீசஸோட காஸ்டிங் குறையுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா உங்களோட டிமாண்ட் வந்து மார்க்கெட்டில் வந்து பிக்கப் ஆகுது. ஓகே, ஸோ இந்த குவார்ட்டர் செப்டம்பர் முடிய போகுது, ஆகஸ்ட் சாரி அக்டோபர் நவம்பர் டிசம்பர் குவார்ட்டரில் வந்து உங்களுக்கு வந்து இந்த கம்பெனிஸ் எல்லாம் எவ்வளோ நல்லா பண்ணிருக்கோ பண்ணலையோ அந்த இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம கையில் வந்து வரும், ரிசல்ட்ஸ் வந்து டிக்ளேர் பண்ணும்போது.
ஓகே.
ஓகே, ஸோ GST வந்து இது கட் பண்ணதுனால டெஃபினெட்லி எல்லாருக்கும் ஒரு ரிலீஃப் மேடம், பெரிய ரிலீஃப் தான் இது. ஓகே, அதனால மக்கள் வந்து இதை வந்து பாசிட்டிவாக எடுத்துட்டு இருக்காங்க.
ம் ம்.
எனக்கு தெரிஞ்சு மேபி டிசம்பர் குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா வரும் எக்கானமி. ஸோ இது ஃபைனலாக வந்து எவ்வளோ சேல்ஸ் ஆகுது, என்ன வேல்யூவில் வந்து ரிசல்ட்ஸ் எல்லாம் டிக்ளேர் ஆகும் கம்பெனிஸ்து, இதெல்லாம் வந்து அப்புறமா தெரியும். ஆனால் இன்னைக்கு டேட்டில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா everything is looking very very குட்னு தான் சொல்லலாம் நீங்கள். ஓகே, அண்ட் கவர்மெண்ட்டும் அதே மாதிரி நினச்சிட்டு தான் வந்து அவங்க ஆக்ஷனே எடுத்திருக்காங்க ஆக்சுவலாக.
ஓகே. ம் ம்.
ஸோ that Plus ஒரு சென்டிமெண்ட், ஏன்னா whatever said and done, யார் வேணால் என்ன வேணால் சொல்லலாம்.
okay.
நீங்கள் வந்து சின்ஸ் இண்டிபெண்டன்ஸ், ஓகே, நீங்கள் வந்து டேக்ஸ் ரேட்ஸை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட்டில் வந்து நம்ம வந்து லோவஸ்ட் டேக்ஸ் ரேட் வந்து கட்டுறோம் இந்தியாவில்.
ம்.
நான் வந்து பர்சனல் டாக்ஸேஷன் பற்றி பேசல, நம்ம வந்து குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸேஷன் பற்றி பேசுகிறேன். நம்மளோட எக்ஸைஸ் டியூட்டி எல்லாம் என்ன இருந்ததோ அதை நீங்கள் வந்து கம்பேர் பண்ணீங்கன்னா இன்னைக்கு டேட்டில் வந்து லோவஸ்ட் டாக்ஸேஷன் ரிஜீமில் வந்து நம்ம வந்து இருக்கோம்.
Okay sir. நம்ம இன்னைக்கு வந்து நம்ம இந்த விஷயங்கள்லாம் பேசிட்டோம்.
ஸோ அதுதான் ஃபேக்ட்.
இன்னும் சண்டே மார்க்கெட்ல இன்னும் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத பேசலாம். ஏன்னா அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல் சீசன்லாம் வருது. GST வேற குறைச்சிருக்காங்க. அடுத்து நம்ம மார்க்கெட் வந்து பட்டையை கலப்புதா, என்னென்ன செக்டார்ஸ் எப்படி போக போகுது அப்படின்ட்டு விரிவா வந்து சண்டே மார்க்கெட்ல பேசலாம் sir. Thank you sir.
கண்டிப்பாக மேடம். ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.